அனைவருக்கும் வணக்கம். வித்யாதரன் அவரை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண தேவையில்லை, ஏன்னா அவர் பல வருஷமாக சினிமா ஃபீல்டில் இருக்கார். வைத்தீஸ்வரன் படம் ஹிட்டாச்சு, அதனுடைய டைரக்டரு. அதுக்கப்புறம் நிறைய படங்கள் பண்ணிருக்காரு. என் கூடயும் நிறைய ட்ராவல் பண்ணுறாரு, நிறைய டிஸ்கஷனுக்கெல்லாம் வருவார். அவர் இப்போது வந்து ஒரு படம் தயாரித்து இயக்குறாரு. அதுக்கு வாழ்த்துக்கள் சொல்கிறதுக்கு தான் வந்தேன். என்னையும் இந்த படத்தில் ஒரு கேரக்டர் நடிக்க சொல்கிறாரு, அது நடிக்கிறேன்னு ஒத்துக்கிட்டு இருக்கேன். ஒரு கோ ப்ரொடியூசர், அவர் ஃப்ரம் கர்நாடகா. அங்கே மிகப்பெரிய படங்கள்லாம் எடுத்திருக்காரு. யஷ்ஷை வச்சு படம்லாம் ராஜவலி அது படம்லாம் பெரிய ஹிட்டு கொடுத்தவர்.
ராஜாவலி. Kamal sir Kamal sir பண்ண.
Kamal sir எல்லாம் வச்சு கன்னடத்தில் நிறைய பெரிய ப்ரொடியூசர். ஸோ இவங்க காம்பினேஷனில் வரப்போகிற படம் தான் ஸ்கூல். இல்லை யோகி பாபு, பூமிகா இவங்கெல்லாம் நடிக்கிறாங்க. என்னுடைய மகள் வந்து டென்டிஸ்ட் டாக்டரு. இப்போ வந்து இந்த படத்தில் ஸ்கிரிப்டில் டிஸ்கஷனில் இருக்காங்க. அதனால தான் அவங்களையும் உட்கார வச்சுருக்கோம். ஆமாம், எல்லாம் இவரும் ஒரு டாக்டர் தான். இவர் வந்து வெட்டினரி டாக்டரு.
வெட்டினரி டாக்டர்.
அதனால தான் எங்களெல்லாம் வச்சு வைத்தியம் பார்க்குறாரு. எனவே இந்த படம் வந்து நான் கதையை கேட்டேன். ரொம்ப ஒரு மாதிரி வித்தியாசமான ஒரு கதை. அதாவது இன்றைக்கி நாட்டில் நடக்கிற விஷயங்கள் எல்லாம் சொல்லியிருக்காரு. கதை சொல்லலாமா?
ஆமாம்.
அதாவது நிறைய பேர் தற்கொலை பண்ணிக்கிறாங்கல்ல ஸ்கூலில் இருக்க பசங்கள்லாம், அவங்களுக்கெல்லாம் ஒரு விழிப்புணர்வு கொடுக்குற மாதிரியான ஒரு படமாக இருக்கும். அது ஒரு ஸ்கூலில் வந்து அது நடக்கிற விஷயங்கள் தான் மெயின்னு. அதில் எப்படி போலீஸ் வருதுன்னு அவர் போலீஸ் இன்ஸ்பெக்டராக நடிக்கிறேன். Inspector, commissioner, inspector. So இந்த மாதிரி போகுது உங்களுக்கு படம். ஸோ நிறைய இன்ட்ரெஸ்டிங் மேட்டர் இருக்குது. So horror film, full and full horror மட்டும் இருக்குது. ஏன்னா இவர் வந்து காமெடி சூப்பராக பண்ணுவார். அதனால் ஹியூமரோடு சேர்ந்து ஒரு ஹாரர் ஃபிலிமாக இது வரணும். இது வரும் என்ற நம்பிக்கையுடன் அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை சொல்கிறதுக்கு தான் நான் வந்தேன். பாக்கியராஜ் சார் தான் வந்து குத்துவிளக்கு ஏற்றுறாரு. ஏன்னா அவர்கிட்ட பாக்கியராஜ் சார்கிட்டே பல வருஷம் ஒர்க் பண்ணார் இவர். அதனால் அவர் தான் வந்து பூஜையை நடத்தி கொடுத்துட்டு போனார். ஸோ இவ்வளோ தான் விஷயங்கள். அடுத்து அண்ணன் பேசுவார்.
இங்கே வந்துடுறீங்களா?
இல்லை இல்லை, ஓகே ஓகே.
அங்கேயே ஓகேவா? அப்புறம் பார்க்க முடியலன்னு கேள்வி கேட்டு எங்கே எப்படி பார்க்குறீங்கன்னா, அவர் வந்து பிஸியாக இருக்காருப்பா.
கிடையாது.
அவர் டே அண்ட் நைட் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காரு. அவர் வந்து தூங்காமல் கொள்ளாமல் ராத்திரியில் வந்து 3 மணிக்கு போய் படுத்துட்டு கிளம்புற மறுபடியும் 7 மணிக்கு எழுந்து வருது. அநேகமாக நீ கிளம்புற 6 மணிக்கு போய் தூங்கியிருப்பாருன்னு நினைக்கிறேன். அதான் கிளம்பி அவர் வேறு பூஜையெல்லாம் பண்ணுவார். குளிச்சுட்டு பூஜையெல்லாம் முடிச்சுட்டு இந்த பூஜைக்கு வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். ஆனால் கண்டிப்பாக வந்து தலையை காமிச்சிட்டு போவான்
வரேன்.
நீங்க சொல்றது காலையில ஓகே தான்.
டெஃபினட்டாக.
சப்போஸ் ஆடியோ லான்ச் வச்சு அது ப்ரொமோஷன் தனியா கூப்பிடும் போது கூட வரது இல்லையே, எந்த படத்துக்குமே காணுமே.
இல்லை, அது வேலை இல்லை அன்னைக்கு அப்படின்னா கண்டிப்பாக வருவோம். எனக்கு யோகி பாபு பற்றி தெரியும். ஏன்னா நானும் என்னோடய படங்களில் என்னோட கூகுள் குட்டப்பல்ல ஃபுல் டைம் இது பண்ணியிருக்கேன். நல்லா கோஆப்ரேட் பண்ணக்கூடிய ஒரு நடிகர், நல்ல ஒரு நாலேஜ் உள்ள நடிகர். அதனால் வந்து யோகி பாபு மேலே எந்த குறையும் எனக்கு தெரியல. ஏன்னா கண்டிப்பாக ஃப்ரீயாக இருந்தால் கண்டிப்பாக வருவார். யாருக்கு ஏற்கனவே கொடுத்த ஒரு டேட்டை வந்து பூஜை நம்ம வந்து அப்புறம் அந்த நேரத்துலலாம் சொன்னார். இவர் பூஜை முந்தா நாள் தான் சொன்னார். ஸோ அந்த நேரத்தில் அதை கேன்சல் பண்ணிட்டு வர முடியாது, அதை அட்ஜஸ்ட் பண்ணி வரணும் இல்லையா? அது மாதிரி ஆடியோ லான்ச்சு கூட முன்னாடியே அவர்கிட்ட டேட் வாங்கி இந்த டேட்டில் ஆடியோ ரிலீஸு, இந்த டேட்டில் ப்ரொமோ நீங்கள் வந்தாகணும் அப்படின்ட்டு அவர்கிட்ட சொல்லி அந்த டேட்டை அவர் கொடுத்துட்டு அப்புறம் வரலனா தான் நம்ம குறை சொல்லணும். கொடுக்காம நீ வந்து இஷ்டத்துக்கு கூப்பிடும்போது எப்படி வருவாங்க? அந்த மாதிரி.
சார் பெரிய பெரிய படத்துக்குலாம் அவர் வராரு சார். ஆனால் சின்ன அவர் நடித்த படம் சின்ன சின்ன படத்துக்கு வர மாட்டாங்க. நிறைய பேர் வந்து நிறைய ப்ரொடியூசர் வந்து வருத்தப்பட்டு தெரிவிக்கிறாங்க ஸ்டேஜ்லேயே.
இப்போ அது வந்து பெரிய படங்களுக்கு போகல அப்படின்னா பெரிய படங்களை கூப்பிட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் போகிறாருன்னு நினைக்கிறேன் பெரிய படத்துக்கு அப்படின்னு நினைக்கிறேன். அது அவர் என்னமா இல்லைன்னு தெரியாது, நான் நினைக்கிறது அப்படி. ஒருவேளை பெரிய படங்கள்லாம் பெரிய ஆர்டிஸ்டெல்லாம் நாளைக்கு வந்து நம்ம மதிக்கலை அப்படின்னா அது பெருசாக பேசப்படும். ஒரு சின்ன படத்துக்கு போகல அப்படின்னா அவ்வளோ பெருசாக பேசப்படாது.
இல்லை சார், விஜயகாந்த் செத்தாங்க சார், இறந்தாங்க அன்னைக்கு வந்து அவர் சமாதிக்கு போறாரு. ஆனால் அவர் படத்தோட ஆடியோ லான்ச் பிரசாத் லேப் நடக்குது, ஆனால் அங்கே வரல.
அவர் விஜயகாந்தை இதை விட பெருசாக நினச்சிருக்கலாம், அது தப்பு இல்லையே. அது அவர் டைமிங்னு ஒன்று இருக்குல்லப்பா எல்லாருக்குமே. இப்போ நீங்கள் கூட இங்கே வரும்போது நடுவில் ஏதோ ஒரு வேலை இருந்தால் போயிட்டு வரீங்கன்னா ஏன் போகிறீங்க அப்படின்னு கேட்க முடியுமா உங்களை யாராவது?
இல்லை சார், சுத்தமாக வரல சார். போயிட்டு வந்தால் பரவாயில்ல.
அது வேறு ஏதாவது காரணம் இருக்கும். பேமெண்ட் ஃபுல்லாக கொடுத்துருக்க மாட்டாங்க. டப்பிங்க்கு முன்னாடி பேமெண்ட் கேட்டிருப்பாரு, கொடுத்துருக்க மாட்டாங்க. அதை மீறி டப்பிங் பேசி கொடுத்துருப்பாரு. அப்போ செட்டில்மெண்ட் பண்ணுறேன்னு இருப்பாங்க ரிலீஸுக்கு முன்னாடி, அது கொடுத்துருக்க மாட்டாங்க. இந்த ஆடியோ லான்ச்சுக்கு முன்னாடி கொடுக்குறேன்னு இருப்பாங்க, கொடுத்துருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குன்னா அந்த ப்ரொடியூசருக்கு என்ன கஷ்டமோ எல்லாம் பார்க்கணும்ல. நம்ம ஒருத்தருக்கு குறை சொல்கிறதுலையே நம்ம இருக்கக்கூடாது.
ஆமாம்,
நம்ம அவருக்கு என்ன சூழ்நிலையோ அதனால். ஆனால் அப்படி வந்து மற்றவங்களை மதிக்காத ஒரு மனுஷன்தான் இவர் அப்படின்னு சொன்னால் நான் ஒத்துக்கவே மாட்டேன்.
இப்போ இவ்வளோ டைட் ஷெட்யூல்லையும் இந்த படத்தை கதை கேட்டு டேட் ஒதுக்கியிருக்காரு, பூஜைக்கு வர.
இந்த படத்துக்கு டேட்டு கொடுக்குறாருன்னாவே நீங்கள் புரிஞ்சிக்கலாம்ல அவர்.
ம்
ஏன்னா இவர் சீனியாரிட்டி அவருக்கு தெரியும். அதனால் அவர் இவர் மற்ற பெரிய படங்கள் கொடுக்குற அமௌண்ட் இவர் கொடுக்க மாட்டார், கொடுக்க முடியாது அவரால். ஸோ இந்த படத்துக்கு என்ன வேல்யூவோ அந்த அளவுக்கு தான் அவர் கொடுக்க முடியும்.
பண்ணுறாரு.
அதுக்கு ஒத்துக்கிட்டு அவர் பண்ணுறாருல்ல, அப்படின்னா அவர் நல்ல மனுஷன் தானே.
அதை எப்படி நம்ம குறை சொல்ல முடியும்? எல்லாம் மனுஷனாக பிறந்த எல்லாருக்குமே சில குறைகள் இருக்க தான் செய்யும். அதனால வந்து நம்ம அவங்கள மட்டம் தட்டிடக்கூடாது. எல்லாருமே நல்லா இருக்கட்டுமே, எல்லா படங்களும் நல்லா ஓடணுமே, ஓடட்டுமே. அவர் ப்ரொமோஷன் வந்ததுனால தான் அந்த படம் வந்து ப்ரொமோஷன் ஆகலைன்றதெல்லாம் சொல்ல முடியாது. அவர் வரலங்கிறதே இப்போ இந்த மாதிரி இல்லைன்னா நீங்கள் பேசி அந்த படம் பேர் என்ன வரலன்னு சொன்னீங்களே, அந்த படம் பேர் தூக்குதுரை.
தூக்குதுறை.
தூக்குதுரை பாருங்கள், இப்போ பெருசாகிடுச்சு. தூக்குதுரைக்கு இப்போ ஒரு ப்ரொமோஷன் கிடச்சிருச்சுல்ல.
சார், அதே போல பெரிய படங்களுக்கு வந்து ஈஸியா தேட்டர்கள் கிடைக்குது. எல்லா சின்ன படங்கள் இப்போ சமீபத்தில் தூக்குதுறையில கூட மாஸ்டர் மகேந்திரன் கூட பேசுறாரு, சின்ன படங்களுக்கு தேட்டர் ஒதுக்கி கொடுங்கன்னு. ஸோ பூஜை போடும்போது நம்மளுக்கு வந்து பிரம்மாண்டமா எல்லாம் காமிக்கிறோம். அதுக்கப்புறம் தேட்டருக்கு வரத்துக்கான வாய்ப்புகள் குறைவா இருக்கு, தேங்க ஆரம்பிச்சிருங்க நிறைய படங்கள்.
ஆமாம், அதுக்கு காரணம் வந்து பட்ஜெட்டு தான். அது பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி இந்த படம் என்ன வியாபாரம் ஆகும், சரி வியாபாரமே ஆகாதா, சரி இந்த படத்தை வந்து தேட்டருக்கு கொண்டு போய் சேர்க்குற அளவுக்கு நம்மக்கிட்ட பணம் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் ஒரு ப்ரொடியூசர் படம் எடுக்கணும். இல்லைன்னா எடுக்கக்கூடாது. இதை நான் ஒரு படம் பண்ண போகிறேன்னு வந்து சொல்ல அன்றைக்கே அவர்கிட்ட கேட்டேன், நீ படம் பண்ணுற சரி, இதை கொண்டு போய் தேட்டருக்கு சேர்ப்பியா, தேட்டருக்கு சேர்க்குற அளவுக்கு உன்னால் இது பண்ண முடியுமான்னு. இல்லை மஞ்சு சார் மாதிரி எனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு நிறைய இருக்காங்க, எல்லாம் அவங்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுறாங்க. அப்புறம் 2-3 பெரிய ஃபைனான்சியர்ஸ் எல்லாம் சொன்னார். அவங்க எனக்கும் தெரியும், அவங்க ஏற்கனவே சினிமாவில் இருக்காங்க, அவங்கெல்லாம் கூட ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்ன உடனே தான் எனக்கு ஒரு நம்பிக்கை வந்தது. ஸோ ஒரு படம் வந்து நம்ம பூஜை போட்டு ஷூட்டிங் பண்ணுறது கூட பெருசு இல்லை. இன்றைக்கி ப்ரமோஷன் பண்ணி அதை கொண்டு போய் தேட்டரில் ரிலீஸ் பண்ணுறதுக்கு உரிய கெப்பாசிட்டி நமக்கு வேணும். இப்போது நான் சின்ன படங்கள் தேட்டருக்கு கொடுக்க மாட்டேன், அவங்கள போய் கேட்டால் அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்லுவாங்க. சின்ன படங்கள் போட்டால் சார் கம்மியாக தான் ஆள் வராங்க, அப்புறம் எனக்கு பார்க்கிங்லேயும் காசு வராது, அப்புறம் எனக்கு வந்து கேன்டீன்லேயும் காசு வராது, அப்புறம் இந்த சின்ன படங்களை நான் போட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்ட்டு அவங்க சொல்லுவாங்க. அவங்கவுங்க பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்குது. அதனால் நம்ம சின்ன படங்கள் பண்ணும்போது அட்லீஸ்ட் குறைஞ்ச தேட்ரு ஒரு 100 தேட்ரு அந்த மாதிரியாவது 100 தேட்டர் வரைக்கும் நம்ம வந்து சின்ன ஸ்க்ரீன்ஸாக பார்த்து செலக்ட் பண்ணி அதெல்லாம் ரிலீஸ் பண்ணி அதை வந்து வாடகை கட்டி அதை ரிலீஸ் பண்ணி அதை கொண்டு போய் மக்களுக்கு சேர்த்து அந்த படம் நல்லா இருக்குன்னு சொன்ன உடனே பிக்கப் ஆகுதில்ல, அங்கேருந்து அவனுடைய வாழ்க்கை சேஞ்ச் ஆகிடும். அந்த ஒரு நம்பிக்கையில் தான் அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் எங்கெங்கேருந்தோ ஈசல் மாதிரி ப்ரொடியூசர்ஸ் வந்துக்கிட்டே இருக்காங்க. அதில் தோற்றவங்கெல்லாம் போயிட்டே இருக்காங்க. இது வந்துக்கிட்டே இருப்பாங்க, போயிட்டே இருப்பாங்க. சினிமா வந்து என்றைக்குமே வாழும், சினிமாவெல்லாம் அழிக்க முடியாது. பரிணாமங்கள் தான் மாறும். ஓடிடி அது இதுன்னு கொஞ்சம் மாறுமே தவிர சினிமா சினிமா என்றைக்குமே இருக்கும். நேற்று கூட ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்தேன். என்னுடைய அசிஸ்டண்ட் சேரன் பண்ண படம் அது வந்து அவ்வளோ நல்ல பேர் வந்திருக்கு அந்த இதில் ஓடிடியில். அதை போய் வாழ்த்திட்டு வந்தேன். அது ஜேர்னின்னு, சேரன்ஸ் ஜேர்னின்னு. அவனுக்கு எவ்வளோ கேப் கிடச்சி அதுக்கப்புறம் இப்போ பண்ணியிருக்கான் பாருங்கள். இப்போ தான் அவனுக்கு முகத்தில் ஒரு சிரிப்பே வருது. அந்த ஃபேமிலிக்கும் ஒரு முகத்தில் சிரிப்பு. எவ்வளோ பிரச்சனைகள் சந்திச்சிருப்பான். இதெல்லாம் சகஜம். அது சினிமாக்காரங்களுக்கு மட்டும் இல்லை, மனுஷனாக பிறந்த எல்லாருக்குமே பிரச்சனைகள் வரதான் செய்யும். அதை எப்படி சமாளிக்கிறதுன்றது யோசித்து முன்னாடியே யோசித்து அதுக்கு பிளான் பண்ணி வாழ்க்கையை நடத்தணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய ஆசையும்.
சார், சினிமா மேடைகளில் வந்து அரசியல் பேசுகிறாங்க சார்.
யார் ரெடியா?
சினிமா மேடைகள் அரசியல் பேசுகிறாங்க. நீங்கள் ஒரு லெஜெண்ட் டேரக்டர், நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அதை?
நான் பார்க்கலையே.
இல்லை சார், அதுக்கப்புறம் அது அரசியல் ஆடிட்டு போனால் அது கமெண்ட் பண்ணுறாங்க, இவங்களாம் பேச தகுதியே கிடையாது.
கேட்பீங்கல்ல.
அண்ணாமலே வந்து இப்போ பேசியிருக்காரு பா ரஞ்சித்தை பற்றி, அவர்லாம் ஒரு ஆளே கிடையாதுன்ட்டு. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அண்ணாமலை சார் என்ன பேசினாருன்றது எனக்கு தெரியாது. பாரஞ்சித்து பேசுனதை நான் பார்த்தேன். பட் அது அவங்கவுங்களுடைய அபிப்பிராயம் தானே, அப்படியே விட்டு போக வேண்டியது தான். சினிமா வேறு, அரசியல் வேறு. ஆனால் சினிமாலேருந்து அரசியலுக்கு வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஆனால் இதெல்லாம் ஏன் பேசுகிறாங்க அப்படின்னா, அரசியலும் சினிமாவும் தான் மக்களுக்கு உடனே போய் ரீச் ஆகும். அதனால தான் இது இந்த ரெண்டு ஃபீல்டு இருக்குது. ஆக்சுவலாக இவன் இவ்வளோ சம்பாரிச்சிட்டான், அவன் இவ்வளோ கோடி வாங்குறான், இவ்வளோ கோடி வாங்குறாங்கன்னு ஒரு வாட்டி ரஜினி சார் நானும் I think முத்துவா படையப்பான்னு தெரில, அந்த ஒரு பெரிய ஹோட்டலில் வந்து நான் டைலாக் எழுதிட்டு இருக்கேன். வந்தார். வந்து அந்த மட்டும் நைன்த்து ஃப்ளோர் ரெசிடென்சி டவர்ஸ்னு நினைக்கிறேன். அந்த 9th ஃப்ளோரில் ஜன்னலில் இப்படி பார்த்துட்டே இருந்தார். நான் நீங்கள் எழுதுங்க நீங்கள் எழுதுங்க அப்படின்ட்டு பார்த்துட்டே இருந்தார். பார்த்துட்டே இருந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு என்ன சார் பார்க்குறீங்க அப்படின்னா, என்ன லட்சக்கணக்கான வீடுகள் தெரியுது, எவ்வளோ பெரிய இடம் இது, நம்ம சிட்டி எப்படி இருக்குது சுற்றி பார்த்தாரு. ஏன்னா அந்த 9th ஃப்ளோர்லேருந்து சுற்றி எல்லாமே தெரியும். ஆனால் இதில் அது வந்து சிவாஜி சார் வீடு, அங்கே பக்கத்தில் சார் அதே ரோட்டில் தான் சார் மனோரமா வச்சுருக்காங்க. அந்த மாதிரி இங்கே வந்து கிருஷ்ணா சார் வீடு, அவ்வளோதான் தெரியுது. சினிமாக்காரங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த லட்சம் வீடுங்களில் ஒரு 3 பேர் தான் இருக்கும்ல அப்படின்னு, அவ்வளோதான். அந்த 3 பேருக்கான பப்ளிசிட்டி பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்கும். ஆனால் சம்பாதிக்கிறவங்க இது பண்ணுறவங்க உலகம் பூரா எவ்வளோ கோடி வீசுறவங்க இருக்காங்க. ஆனால் நம்ம சினிமாக்காரன் ஏதாவது சம்பாரிச்சிட்டான், சினிமாக்காரன் ஏதாவது பணம் வாங்கிட்டா மட்டும் பேசுவாங்க. அது ஏன்னா அதுக்கு ஒரு கவர்ச்சி, அதான் நட்சத்திர அந்தஸ்துன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அரசியலில் இருக்கவங்க பெருசாக சம்பாரிச்சாங்க இது பண்ணுறாங்க அப்படின்னா அது நேர்மையாக சம்பாதிச்சாங்களா எப்படி சம்பாதிச்சாங்கன்னு அவங்கவுங்களுக்கு தான் தெரியும். ஸோ அதை பற்றி பேசும்போது ஒரு பப்ளிசிட்டி கிடைக்குது, அவ்வளோதான். இதுதான் டிஃப்ரென்ஸ்.
அனைவருக்கும் வணக்கம். குவாண்டம் ஃபிலிம் ஃபேக்ட்ரிங்கிற ஒரு பேனரில் ஸ்கூலுங்கிற ஒரு படத்தை ஆரம்பிச்சிருக்கோம். இந்த படத்துக்கு வந்து நானும் திரு கே மஞ்சு சார், கர்நாடகாவில் நிறைய படங்கள் ப்ரொடியூஸ் பண்ணவர், நாங்கள் சேர்ந்து இந்த படத்தை தயாரிக்கிறோம்.
கொஞ்சம் சவுண்டாக பேசு. சவுண்டு.
சவுண்டா 4 நாளாக ஒர்க் ஷாப் பண்ணி பண்ணி தொண்டை கட்டுச்சு.
எவ்வளோ வரும்.
ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரொம்ப லைவாக நடிக்கணும், ரொம்ப நேச்சுரலாக இருக்கணும், ஒரு ஆக்டிங் மீட்டர் எங்கேயும் மாறிடக்கூடாதுங்கிறதுக்காக அந்த ஒர்க் ஷாப் பண்ணேன். அதில் தான் கொஞ்சம் தொண்டை கட்டிடுச்சு. ஸோ இந்த படத்தில் வந்து ஸ்டூடெண்ட்ஸோட எமோஷன்ஸ் கொஞ்சம் மேஜராக ட்ராவல் பண்ணுறோம். ஸோ எதனால் இன்றைக்கி திடீர்னு ஒரு சூசைட் தாட் வருது, திடீர்னு எங்கேயோ ஒரு பொண்ணு அட்டாக் ஆகிட்டா ஒரு பையன் பாம்பேயில் துப்பாக்கியால் சுட்டுட்டான் ஒரு கிளாஸ்மேட்டை, இந்த மாதிரி வருது. நாங்குநேரியில் பார்த்தா அருவாள் எடுத்து வெட்டிக்கிட்டாங்க ஸ்டூடெண்ட்ஸு அப்படின்னு ஒரு விஷயம் வருது. ஸோ இந்த மாதிரி இந்த விஷயங்களில் வந்து நம்ம நியூஸாக பார்க்குறோம். இந்த நியூஸுக்கு பின்னாடி இருக்கிற உளவியல் என்ன, மனோரீதியாக என்ன மாதிரி திங்கிங் வந்தால் இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடக்குதுங்கிற ஒரு விஷயத்தை வச்சு தான் இந்த திரைப்படம் பண்ணுறோம். இதில் வந்து ஒரு மிகப்பெரிய டீச்சர் கேரக்டருக்கு அவங்க பூமிகா சாவ்லா அவங்க பண்ணுறாங்க. மாணவர்களை வந்து எளிமையாக புரிய வைக்கிற, அவங்களோட கலந்து ஒரு சில மாற்றங்களை கொண்டு வர ஒரு மிகப்பெரிய கதாபாத்திரத்தில் யோகி பாபு அவர் நடிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் ஃபுல்லாக வந்து மர்டர் மிஸ்ட்ரி, கோஸ்ட் விஷயம்லாம் இருக்குது. அதெல்லாம் இன்வெஸ்டிகேட் பண்ணுற போலீஸ் ஆஃபீஸர் இன்ஸ்பெக்டர் காளீஸ்வரனை திரு KS Ravikumar sir பண்ணுறாரு. இன்னும் பக்ஸு, சாம்ஸு நிறைய ஆர்டிஸ்ட் இந்த படத்தில் பண்ணுறாங்க. அண்டு இந்த திரைப்படம் எனக்கு ரொம்ப நாளாக ஸ்லம் டாக் மில்லியனர்னு ஒரு படம் பார்த்து ரொம்ப ஆசை. அந்த படத்து ஸ்க்ரீன் ப்ளே மாதிரி ஒரு படம் பண்ணணும். அதாவது நிறைய விஷயங்களை, குளோபலான விஷயங்களை ஒரே படத்தில் ரொம்ப அழகாக கனெக்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்க்ரீன் ப்ளே பண்ணணும்னு சொல்லி ஒரு 1 இயராக இதில் ஒர்க் பண்ணி எல்லாம் கரெக்டான கேஸ்டிங்கை பிடிச்சி இந்த படத்தை ஆரம்பிச்சிருக்கோம். இன்னொன்று, இந்த படம் வந்து இன்றைக்கி ஜென்ரேஷனை டச் பண்ணணும், அவங்களோட உளவியல் என்னங்கிறதுக்கு தான் இதுக்கு ஒரு ஸ்கிரிப்ட் கன்சல்டண்ட்டாக என்னோடய டாக்டரை கேட்டேன். ஸோ அவங்க வந்து பிடிஎஸ் முடிச்சுட்டு நிறைய கொரியன் படம் பார்ப்பாங்க. இந்த நெட்ஃப்ளிக்ஸ், அமேசான் இந்த மாதிரி கொரியன் படம்லாம் பார்த்து அந்த கொரியன் ஸ்டாண்டர்டில் படம் வராதான்னு அடிக்கடி கேட்டுகிட்டே இருப்பாங்க. அப்போ அந்த கொரியன் ஸ்டாண்டர்ட்லாம் வரணும்னா என்ன மாதிரி ஸ்க்ரீன் ப்ளே வரணும்னு கேட்க ஆரம்பித்து அவங்களே நிறைய ஸ்கிரிப்டில் இன்புட் கொடுத்தாங்க. ஸோ அதனால் இன்றைக்கி இருக்கிற ஜென்ரேஷனோட மைண்ட் செட், வாழ்க்கையில் அவங்களோட கண்ணோட்டம் என்ன மாதிரி இருக்குது, அதனால் நடக்கிற சம்பவங்களை வச்சு இந்த திரைப்படம் வந்து ஒரு மிக பிரம்மாண்டமாக ரெடி ஆகிட்டுருக்கு. லைவாக நிறைய இந்த கனா காணும் காலங்களில் நடித்த ஸ்டூடெண்ட்ஸு அவங்க எல்லாம் கூட நிறைய நடிக்கிறாங்க. ஸோ இந்த படம் வெற்றி அடைகிறதுக்காக இன்றைக்கி துவக்க விழா. எனக்கு ஸ்க்ரீன் பிளேயில் குருநாதர் வந்து பாக்யராஜ் சார், டைரக்ஷனில் குருநாதர் வந்து திரு KS Ravikumar sir. ஏன்னா அவர் ஸ்க்ரீன் பிளேயில் பல்ஸ் பார்த்து நிறைய பண்ணார், சூப்பர் ஹிட் கொடுத்தாரு. அதனால் அவர் வந்து குத்து விளக்கு ஏற்றணும்னு ஆசைப்பட்டு இன்றைக்கி நடந்தது. அதே மாதிரி சொன்ன டேட்டில் படத்தை முடிக்கிறதும் பிரம்மாண்டமான படமாக இருந்தாலும் எக்ஸிபிஷனில் ஒரு நாள் கூட அந்த டைமிங் மாறாமல் நிறைய படங்களை பிளானிங்காக பண்ணி கொடுத்தவர் நம்ம ரவிக்குமார் சார். நான் கன்னடத்தை முதல்ல டைரக்ட் பண்ண போனோடனே முதல் கேள்வி கேட்டாங்க, நீங்கள் ரவிக்குமார் சார் மாதிரி டைரக்ட் பண்ணுவீங்களான்னு கேட்டாங்க. நான் இல்லை சார், அது கஷ்டம், அவ்வளோ பிளான்லாம் எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி தான் நான் இது பண்ணேன். ஸோ அவர்கிட்ட இருந்த கமாண்டிங், கேப்டன்ஷிப், பிளானிங் எல்லாமே நான் கற்றுட்ருக்கேன். அந்த மொத்த அவர்கிட்ட இருந்து கற்றுக்கிட்ட மொத்த டேலண்ட்டும் இந்த படத்தை நான் அப்ளை பண்ணி ஜெயிப்பேன்ற நம்பிக்கையோட என்னோட இதை முடிச்சுக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் டாக்டர் நிவேதா. ஸோ இந்த மூவியில் வந்து script consultant or script doctor அப்படின்னு சொல்லலாம். இந்த பொசிஷன் வந்து ஆல் நிறைய இன்டர்நேஷ்னல் மூவிஸு, நிறைய அதர் என்ன லாங்குவேஜ் மூவிஸில் வந்துட்டு இந்த ஸ்கிரிப்ட் டாக்டர் கன்சல்டன்ட்ன்ற பொசிஷன்ஸ் இருக்குது. ஸோ ஒரு ஸ்கிரிப்டுக்கு வந்து லைக் ஒரு டாக்டர் எவ்வளோ நம்ம பாடி அனாலிசிஸ் கொடுக்குறோமோ அந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்டுக்கு அனாலிசிஸ் ரொம்ப மெயின். ஸோ ஆக்சுவலி நிறைய மூவி வந்து எல்லாரையும் ஃபீல் பண்ண வச்சுருக்கோம். பட் ஸ்கூல் மூவி கண்டிப்பாக எல்லாரையும் வந்து திங்க் பண்ண வைக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு திங்க் பண்ணி ஒரு சேஞ்ச் கொண்டு வர மாதிரியான ஒரு ஃபிலிம். அண்ட் இந்த ஜென்ரேஷன் இல்லாமல் இருக்கிற எல்லா ஜென்ரேஷன்ஸுமே வந்துட்டு நிறைய நிறைய சைக்காலஜிக்கல் விஷயங்கள் வந்து இந்த படத்தில் பேசப்பட்டிருக்கு. ஸோ நிறைய சேஞ்சஸ் வரும். Thank you.
வணக்கம், என் பேர் கே மஞ்சு. நான் 50 படம் ப்ரொடியூஸ் பண்ணிட்டுருக்கேன்.
50 படம்.
தமிழில் பிரம்மன் படம் பண்ணிட்டுருக்கேன். ஒரு ரைட்ரு வந்து வித்யாதரன் எனக்கு ரொம்ப ஃப்ரெண்டு. ஒரு நாள் வந்துட்டு, சார் ஒரு சப்ஜெக்ட் பண்ணிருக்கேன், நான் ப்ரொடக்ஷன் பண்ணுறேன் சொன்னேன். என்ன வேணும் சார், ஹெல்ப் வேணும்னு நான் பண்ணுறேன் போங்கன்னு சொன்னேன். என்னத்துக்குன்னா நான் எப்போவும் ரைட்டர் தான் நான் ரெஸ்பெக்ட் கொடுக்குறேன். ரைட்டருக்கு டைரக்டர் நான் க்ரியேட் பண்ணுறது ரைட்ரு. இப்போ ஒரு ஆளை வச்சுட்டு ஹீரோ பண்ணுறது டைரக்டர் ரைட்ரு. அதுக்கு தான் நான் ரைட்ரு படம் பண்ணும்போது நான் என்ன வேணும் சப்போர்ட் பண்ணுறேன் சொல்கிறேன். வித்யாதரனுக்கு ஃபுல் சப்போர்ட்டும் என்ன வேணும் எப்போ வேணும் நான் பண்ணி கொடுக்குறேன். அவர் ஆல் the best. பேண்ட்ரசன்.
இதை நிறைய பேசியிருக்கே, எப்படி இருக்கார் கைலாசில்?
நல்லா இருக்காரு சார். எல்லாருக்கும் வணக்கம். இது என்னுடைய 5வது படம். அதுவும் குறிப்பாக சொல்லணும்னா யோகி பாபு சாரோட இது என்னோட 3வது படம். மெடிக்கல் மிராக்கல், சலூன் அப்படின்னு அடுத்த இது வரிசையில் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கூல் அப்படின்ட்டு படம். இதில் வந்து ஒரு முக்கியமான ஒரு கேரக்டரை வந்து சார் எனக்கு நரேட் பண்ணி சொன்னார். ஸோ அது கேட்ட உடனே ஃபஸ்ட்டு எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்தது. ஏன்னா இது வந்து horror subject, at the same time வந்து காமெடியும் கலந்து பண்ணணும் அப்படின்றதால இது ஒரு புது ஜானராக இருக்கும், ஒரு புது முயற்சியாக இருக்கும் அப்படின்ன உடனே ஃபஸ்ட்டு பயமாக இருந்தது. அதுக்கப்புறம் சார் வந்து நான் வந்து உனக்கு கைட் பண்ணுறப்பா, நீ ஒன்றும் கவலைப்படாத, நீ நல்லா பண்ணுவ, அந்த நம்பிக்கையில் தான் நான் வந்து இந்த ரோலை உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். ஸோ அதனால் இதுக்கு முன்னாடி எல்லோரும் சொன்ன மாதிரி இது வந்து சிரிக்க சிந்திக்க. ஸோ இப்போ இருக்கிற எல்லா யங்ஸ்டர்ஸ், எல்லா ஸ்கூல் போகிற பசங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு என்டர்டெய்னிங்காகவும் அட் the same time ஒரு இன்ஃபர்மேட்டிவ் மூவியாகவும் இருக்கும்னு நம்புகிறோம். ஸோ ஆதரவு தாங்க. இந்த படப்பிடிப்பு முடிஞ்சு சக்ஸஸ்ஃபுல்லாக நாங்கள் வந்து ரிலீஸ் பண்ணி உங்களை எல்லாரையும் நாங்கள் என்டர்டெயின் பண்ணுவோம். நன்றி.